ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
mahaperiyava அருள்வாக்கு. இறைவன் நமக்கு கை, கால் என எல்லா உறுப்புகளையும் கொடுத்திருக்கின்றார். இவற்றைக் கொண்டு நன்றியுணர்வுடன் நாலு பேருக்கு நன்மை மட்டும் செய்ய வேண்டும். மனிதனுக்கு ஒழுக்கம் முக்கியமானது. வாழ்வில் ஒழுங்கு வந்துவிட்டால் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் அதன் அழகும் நேர்த்தியும் வெளிப்படத் தொடங்கும். வேத விருட்சம் நன்றாக விழுதுவிட்டு வளர்ந்த மண் தமிழ் மண். வேதம் நிறைந்த தமிழ்நாடு என்று பாரதி பாடியிருக்கிறார். நாம் எப்படி வாழ நினைக்கிறோமோ அப்படியே உலகிலுள்ள எல்லோரும் வாழ வேண்டும் என நினைப்பதுதான் உத்தமமான எண்ணம். எளிமையாக வாழ்வதே உலகிற்கு நாம் செய்யும் மிகப்பெரிய உதவி. நம்மை பார்த்து பிறர் பொறாமைப்பட ஆடம்பரமாக வாழ்வது கூடாது. உணவு, உடை, உறைவிடம் அனைவருக்கும் கிடைத்தால் போதும். மற்றவை எல்லாம் ஆடம்பரம்தான். ஜெகத்குரு காஞ்சி காமகோடி ஸ்ரீ சந்திரசேகர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.